Rahul Gandhi versus Pinarayi Vijayan, ஹாட்டான கேரள அரசியல் களம். கேரள அரசியலில் மார்க்சிஸ்ட் தலைமையிலான இடது ஜனநாயக முன்னணி, காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணியும் தான் கோலோச்சி வருகின்றன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இடது ஜனநாயக முன்னணி சார்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பதினாறு, இந்திய கம்யூனிஸ்ட் நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட்டன. மறுபக்கம் ஐக்கிய ஜனநாயக முன்னணி சார்பில் காங்கிரஸ் பதினாறு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இரண்டு, கேரள காங்கிரஸ், புரட்சிகர சோசியலிஸ்ட் தலா ஒரு தொகுதியிலும் களம் கண்டன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக பதினைந்து, பாரத் தர்ம ஜனசேனா நான்கு தொகுதிகளிலும் கேரள காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் தேர்தலை சந்தித்தது. முடிவில் காங்கிரஸ் பதினைந்து, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இரண்டு, கேரள காங்கிரஸ், புரட்சிகர சோசியலிஸ்ட் தலா ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றன. இதன் மூலமாக மொத்தமுள்ள இருபது மக்களவை தொகுதிகளில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி பத்தொன்பது இடங்களை கைப்பற்றியது. மார்க்சிஸ்ட் ஒரு தொகுதியில் மட்டும் வெற்றி பெற முடிந்தது. அதன் கூட்டணி கட்சிகளும் தோல்வியை சந்தித்தன. பாஜகவுக்கு பதிமூன்று சதவிகித வாக்குகள் கிடைத்தது. இந்த சூழலில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. அதன்படி வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஒரே கட்டமாக இருபது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. இடது ஜனநாயக முன்னணி சார்பில் மார்க்சிஸ்ட் பதினைந்து, இந்திய கம்யூனிஸ்ட் நான்கு, கேரள காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் போட்டியிடுகின்றன. ஐக்கிய ஜனநாயக முன்னணியில் காங்கிரஸ் பதினாறு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இரண்டு, புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி, கேரள காங்கிரஸ் தலா ஒரு தொகுதியிலும் போட்டியிடுகின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக பதினாறு, பாரத் தர்ம ஜனசேனா நான்கு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இந்த தேர்தல் முடிவுகள் குறித்த எதிர்பார்ப்பு மக்களிடத்தில் ஆரம்பத்திலிருந்தே அதிகமாக இருக்கிறது. அதற்கு மற்ற மாநிலங்களில் பாஜக தலைமையிலான அணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையில்தான் மோதல் இருக்கும். ஆனால் இங்கு இந்தியா கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இடையே மோதல் நிலவி வருவதுதான் காரணம். ஆரம்பத்திலிருந்தே வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் போட்டியிடுவதற்கு கம்யூனிஸ்டுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தன. இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பினோய் விஸ்வம், காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தியை மீண்டும் வயநாட்டில் வேட்பாளராக நிறுத்தட்டும், அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் காங்கிரஸ் பாஜகவை எதிர்க்கிறதா அல்லது இடதுசாரி ஜனநாயக முன்னணியை எதிர்க்கிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். பாஜகவை எதிரியாக கருதும் பட்சத்தில் அவர் ஊபியில் தான் செல்ல வேண்டும் என தெரிவித்து இருந்தார். ஆனால் அதையெல்லாம் காங்கிரஸ் செவி கொடுத்து கேட்கவில்லை. ராகுல் காந்தியை மீண்டும் வயநாட்டிலே களமிறக்கியுள்ளது. இதற்கிடையில் கேரளாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரியங்கா காந்தி லைஃப் மிஷன் வழக்கு, தங்க கடத்தல் வழக்கு உள்ளிட்ட பல ஊழல் வழக்குகளில் முதல்வர் பினராயி விஜயனின் பெயர் அடிபடுகிறது. ஆனால் அவருக்கு எதிரான எந்த ஒரு வழக்கையும் மத்திய பாஜக அரசு எடுக்கவில்லை. சோதனை உள்ளிட்ட எந்த ஒரு நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை. கால்பந்து விளையாட்டில் சமரசம் செய்து கொண்ட வீரரை வைத்துக் கொண்டு நீங்கள் வெற்றி பெற முடியாது.
அதுபோலவே சமரசம் செய்து கொண்ட ஒரு முதல்வரை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். எனது சகோதரர் ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியை மட்டுமே அவர் விமர்சிக்கிறார், பாஜகவை விமர்சிப்பதில்லை என கொதித்திருந்தார். முன்னதாக பினராயி விஜயன் பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வதேரா மற்றும் டிஎல்எஃப் தனியார் நிறுவனம் இடையே நில முறைகேடு புகார் உள்ளது. இந்த நிலையில் டிஎல்எஃப் நிறுவனத்தில் சிபிஐ சோதனை நடத்திய பிறகு அந்த நிறுவனம் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலம் நூற்றி எழுபது கோடி ரூபாய் வழங்கியது. இதன் பிறகு டிஎல்எஃப் நிறுவனம் சட்டவிரோத பரிவர்த்தனை எதுவும் மேற்கொள்ளவில்லை என்று நீதிமன்றத்தில் பாஜக அரசு கூறியுள்ளது என தெரிவித்திருந்தார். இதையடுத்து பேசிய ராகுல் காந்தி, நாட்டில் இரண்டு முதல்வர்கள் சிறையில் இருக்கிறார்கள். கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு மட்டும் அது நடக்காதது ஏன்? நான் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாஜகவை தாக்கிக் கொண்டு இருக்கிறேன். ஆனால் பினராயி விஜயன் இருபத்தி நான்கு மணி நேரமும் என்னை தாக்கிக் கொண்டிருக்கிறார். இது சற்று குழப்பமாக இருக்கிறது என்றார். பதிலுக்கு பினராயி விஜயன், கேரள முதல்வரை கைது செய்யவில்லையே என ராகுல் காந்திக்கு கவலையாக இருக்கிறது. உங்கள் பாட்டி இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒடுக்கிய போது எங்களை ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் தள்ளினார். ஆனால் இடதுசாரி தலைவர்கள் ஒருபோதும் உங்கள் அசோக் சாவான்களைப் போல சிறைக்காக அழமாட்டார்கள் என்றார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசியவர், நாட்டில் தீவிர அரசியல் மாற்றங்கள் இருந்தபோதெல்லாம் ராகுல் காந்தி இங்கு இருந்ததில்லை. நாட்டு மக்களிடம் ராகுல் காந்தி தீவிர அரசியல்வாதி இல்லை என்கிற எண்ணம் இல்லை. பொது தேர்தலின் போது கேரளாவுக்கு வந்து புலனாய்வு அமைப்புகளுக்கு ஆதரவாக பேசுவது அவரின் முதிர்ச்சியின்மையையே காட்டுகிறது என்றார். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் பாஜக, கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறது. குறிப்பாக சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பாஜக இருக்கிறது. பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தபோதும் மார்க்சிஸ்ட் குறித்து எந்த நடவடிக்கையும் மத்திய அரசு எடுக்கவில்லை. எனவே பாஜகவை வலுவாக எதிர்க்க வேண்டும் என்றால் காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டும் என பிரச்சாரம் செய்து வருகிறது. அது மக்கள் மத்தியில் எடுபட்டதாகவே தெரிகிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் மத்திய அரசுக்கு எதிராகவும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராகவும் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். பாஜக கேரளாவில் உள்ள இந்துக்களின் வாக்குகளை குறிவைத்து அதனை திரட்டுவதற்கான முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ஜூன் நான்கில் வெளியாகும் தேர்தல் முடிவுகள் சுவாரஸ்யங்கள் நிறைந்ததாக இருக்கும் என்கிறார்கள் கேரள அரசியலை உற்றுநோக்கும் அரசியல் பார்வையாளர்கள்.